السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வழக்கங்களையும் வணக்கங்களையும் அதிலும் குறிப்பாக நோன்புகளையும் இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் உடனடியாக அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய ரிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி இரண்டாவது வயதில் மிஅராஜ் என்கிற விண்வெளி பயணத்தை இறைவன் இலகுவாக்கி தன்னின் பக்கம் அழைத்து பேச வேண்டியதெல்லாம் பேசி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிக் கொடுத்து விட்டு அல்லாஹ் தொழு தொழுகையை கடமையாக்கினான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கிற பொழுது மேராஜுக்கு போனாங்க. அந்த மேராஜ் பயணத்தில் வைத்து அல்லாஹ் தொழுகை தொழுகை கடமையாக்கினான். ஐம்பத்தி ரெண்டாவது வயதுடைய இறுதி பகுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு மதீனாவுக்கு வந்தாங்க. அங்கே வந்த பிறகு முஸ்லிம்கள் நிறைய இருக்கிறார்கள். தொழுகை கடமையாக்கப்பட்டு விட்டது. தொழுகைக்கு மக்களை அழைக்க வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு கட்டத்தில் சஹாபாக்கள் குழு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையை வெளிப்படுத்தினார்கள். மதீனால முஸ்லிம்கள் நிறைய வந்துட்டோம், இந்த மக்கள் எல்லாம் தொழுகைக்கு ஒன்று கூட்டணும், என்ன செய்யலாம் என்று சொல்லி ஆலோசனை கேட்ட பொழுது ஒரு சிலர்கள் சொன்னார்கள், நசாராக்கள் எப்படி மணி அடித்து தங்களுடைய ஆலயத்துக்கு அழைக்கிறார்களோ அதுபோல் நம்மளும் அடிச்சுவோம், மணி அடிக்கலாமே, அப்போ தொழுகைக்கு மக்கள்லாம் வந்துடுவாங்க அப்படின்னாங்க. சல்லா சொன்னாங்க, நசாராக்கள் மாதிரியா நம்ம செய்யணும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்க, யகூதிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா கொம்பு ஊதுவாங்க. நம்ம பாஷையில் சொல்ல போனால் சங்கு ஊதுற மாதிரி கொம்பு ஊதுவாங்க. இப்போ அந்த கொம்பை ஊதி என்ன செய்வோம், மக்களை தொழுகைக்கு அழைக்கலாம் அப்படின்னாங்க. சல்லா சொன்னாங்க, பிரமத கலாச்சாரம் நமக்கு தேவையில்லையே, நம்ம இதை பற்றி கொஞ்சம் யோசிப்போம் என்று சொல்லி ஸல்லல்லாஹு சபையை முடிக்கிறார்கள். அதில் அப்துல்லா ஸைத் என்று சொல்லக்கூடிய சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹுடைய கவலையெல்லாம் இப்படி நிறைந்திருக்கிறது என்று சொல்லி அந்த கவலையில் இந்த சஹாபி படுக்கிறார்கள், உறங்குகிறார்கள். அந்த சஹாபி சொல்றாங்க, நான் நல்லா ஆழ்ந்தும் தூங்கலை, தூங்காமல் இருக்கலை, ரெண்டாம் கட்டத்தனமாக தூங்கி கொண்டிருக்கிற பொழுது என் கனவில் ஒரு மனிதர் வந்தார். வந்து பாங்கு இப்போ எப்படி சொல்லப்படுகிறதோ அது போன்று சொல்லி காமித்தார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, ஹய்யா அலல் ஃபலா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடுத்தார். இன்னும் சற்று நேரமானது. கொஞ்ச நேரத்தில் வந்து சொன்னால் தொழுகைக்கு எழு அழைத்த பிறகு தொழுகைக்கு எழுதுகிற எழுதுகிற பொழுது இதே போன்ற வார்த்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஹையால சலா, ஹையால சலா, ஹையாலல் பலா, ஹையாலல் பலாவுக்கு அடுத்து கத காமத்தி சலா, கத காமத்தி சலா என்கிற வார்த்தையை சேர்த்து கொள்ள வேண்டுமாய் அந்த கனவிலே சொல்லப்பட்டது. இந்த கனவை கண்ட உடனே அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வேக வேகமாக வர்றாங்க. யார்கிட்ட? ரசூலுல்லாஹ்ட்ட வர்றாங்க. யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், தாங்கள் கவலைப்பட்டது போன்று எனக்கும் கவலை அதிகமாகிவிட்டது. நான் படுத்தேன், உறங்கினேன். உறக்கம் என்பது ஆழ்ந்த உறக்கமும் அல்ல, அதற்காக நான் விழிப்பிலும் அல்ல. அப்படி இரண்டாம் கட்ட நிலையில் இருக்கிற பொழுது என்னிடத்தில் ஒரு மனிதர் வந்தார், இப்படி இப்படி சொல்லி காமித்தார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்த பொழுது பிலால் ரலியல்லாஹு அழைத்து சொன்னார்கள், பிலாலே, அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிற வார்த்தையை உயரமான மலைக்கு மேல் ஏறி சப்தத்தை உயர்த்தி சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிக்க, அதுபோன்று பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்துல்லா பின் ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அந்த வார்த்தையை உரத்த குரலில் உயரமான இடத்தில் ஏறி பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிற பொழுது இந்த சப்தம் உமர் ரலியல்லாஹு காதில் விழுகிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வேட்டியை சரியாக கட்டாமல் கூட இழுத்து கொண்டு வேக வேகமாக வருகிறார்கள். யார சொல்லலா, யார சொல்லலா, இந்த வார்த்தையை நான் கனவில் கண்டேன் என்பது மட்டுமல்ல, இருபது நாளைக்கு முன்னால் எனக்கு காமிக்கப்பட்டு விட்டது. அப்துல்லா செய்தவர்கள் எனக்கு முன்னால் முந்தி சொல்லிவிட்டார்கள், நான் வெட்கப்படுகிறேன் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருத்தப்பட்டார் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்களை, எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நல்ல விஷயங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பாங்கை யாரு யாரின் கனவில் வெளிப்பட்டது என்று கேட்டால் உடனே வரலாறு சொல்கிறது, அப்துல்லா செய்தவர்கள் அவர்கள் தான் கனவில் கண்டு பெருமானத்தில் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பிலாலிடத்தில் சொல்ல சொல்லி பிலால் தான் முதல் முதலாக பாங்கை சொன்னார் என்று சொல்லி நீங்க நெட்ல தட்டின உடனே என்ன வரும் அப்படின்னா, பாங்கை யார் கனவில் கண்டார் என்று கேட்டால் அப்துல்லா செய்து சொல்லுவாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருபது நாளைக்கு முன்னாலே இதே வார்த்தையை அவர் கனவில் கண்டு சொல்லுவதற்கு தயக்கத்தோடு சொல்லாதன் காரணமாக இந்த பேச்சினை அப்துல்லா செய்து அவர்கள் பெற்றுக்கொண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, இப்படி பாங்கை முதல் முதலாக கனவில் பார்த்தது அப்துல்லா செய்து இருந்தாலும் கூட அதை மக்களுக்கு சத்தம் போட்டு அழைத்தது பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி பாங்கினுடைய வரலாறு இருக்கிறது. இந்த பாங்கை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வாங்க, ஒரு மனிதர் பாங்கினுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொண்டார் அல்லது தொழுகையுடைய முதல் சப்பில் இருக்கக்கூடிய நன்மையின் மகத்துவத்தை விளங்கிக் கொண்டால் போட்டி போட்டுக் கொண்டு வருவார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாங்கு சொல்வதற்கு நன்மைகளும் முதல் சப்பில் நின்று தொழுவதற்குரிய நன்மைகளும் அலாதியானது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னும் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, வாங்கை சொல்லுகிற பொழுது ஷைத்தான் ஷைத்தான் விரண்டோடுகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மதீனாவில் மதீனாவிலிருந்து முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு ஷைத்தான் விரண்டோடுகிறான். வாங்கு முடிந்தவுடன் மீண்டும் திரும்புகிறான். மீண்டும் காமத்தை சொல்லுகிற பொழுது விரண்டோடுகிறான். மனிதர்கள் தக்பீர் கட்டிய பிறகு அவருடைய தொழுகையில் குழப்பம் செய்வதற்காக மீண்டும் வந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த பாங்கு சப்தத்தை கேட்டால் முப்பத்தாறு மைல் முப்பத்தாறு மைல் அளவிற்கு அவன் கால் பிடரடிக்க ஓ விரண்டோடுகிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இந்த பாங்கு என்பது தொழுகையுடைய நேரத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லப்படக்கூடியதுக்கு பேர் தான் பாங்கு. பாங்குக்கு இன்னொரு விளக்கு என்ன அப்படின்னா, பாங்குன்னா தொழுகை நேரம் வந்துவிட்டது என்பதை மக்களுக்கு சொல்வதற்காகவும், தொழுகை நேரம் வந்துவிட்டது எனவே தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்வதற்காகத்தான் பாங்கு மார்க்கத்தில் ஏற்படுத்தப்பட்டது என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே பாங்குடைய நேரம் வந்துவிட்டவுடன் எல்லா இடங்களிலும் பாங்கு சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. நாம் பார்த்திருப்போம், மகரிபு பிறகு மீட்டிங் வைப்போம், நைட்டு பத்து மணி வரைக்கும் மீட்டிங் நடக்கும். ஆனால் நல்ல பேச்சாளர் இஷாவுடைய நேரத்தில் பேசியிருந்தார் வச்சுங்களேன், அது எவ்வளோ பெரிய பேச்சாளராக இருந்தாலும் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துக்குங்க, பாங்கு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அவர் பேச்சு அவ்வளவு இன்பமாக இருந்தாலும் கூட, மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியராக இருந்தாலும் கூட, பெரும் பேச்சாளராக இருந்தாலும் கூட, அந்த பேச்சை நிறுத்திவிட்டு உடனே பாங்கு சொல்லிவிடுகிறோம். பாங்கு சொல்லிவிடுவது என்ன அறிவிப்போம், இந்த இஷாவுடைய தொழுகை இந்த விழா முடிந்த பிறகு விழாவின் முடிவில் தொழுகை நடத்தப்படும் சொல்றோம். என்ன காரணம் அப்படின்னா, தொழுகைக்கு நேரம் இருக்கிறது, ஆனால் பாங்குடைய நேரம் வந்துவிட்டால் பாங்கு சொல்லி ஆக வேண்டும். ஏனென்று சொன்னால் அதில் நிறைய நன்மைகள் இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பாங்கு சொல்றோம், பாங்கு சொன்னதிலிருந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தொழுகை பள்ளிவாசல் நடக்க வச்சுங்களேன். இந்த அரை மணி நேரத்துக்கு முன்னால உதாரணம் எட்டு மணிக்கு பாங்கு சொல்றோம், எட்டு மணிக்கு தொழுகை அப்படின்னா சிலருக்கு எட்டே கால் மணிக்கு பஸ்ஸுக்கு போக வேண்டியது இருக்கும். அப்போ தொழுகையாளி யார் நினைச்சுவாங்கன்னா, இந்த பாங்கு சத்தத்தை கேட்டவுடன் பள்ளிவாசலிலேயோ அல்ல அவர் வீட்டிலேயோ தனியாக தொழுது விட்டு உடனே பயணத்துக்கு புறப்பட்டு விடுவார். பாங்கு சொல்ல தாமதப்படுத்தணும்னு வச்சுங்களேன், அவருடைய பயணம் கெட்டு போகும் என்பது மட்டுமல்ல, அவர் தொழுகை வீணாகி போய்விடுவதால் நேரம் வந்தவுடன் பாங்கை சொல்லுவது என்பது மார்க்கம் நமக்கு அவசியமாக்கி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ரமலான் மாதம் மாதம் வந்தாலும் கூட எல்லா பள்ளிவாசல் நினைச்சுவாங்க அப்படின்னா, துவா ஓதி நியத்து சொன்ன பிறகு உடனே பாங்கு சொல்லக்கூடிய பழக்கம் உண்டு. ஏன் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதா ஹதரத்தி ஸலாத்து ஃபல் யுஅத்தின் லக்கும் அஹதுக்கும், தொழுகை நேரம் வந்துவிட்டால் உங்களில் யாராவது ஒருவர் வாங்கி சொல்லிவிடுங்கள் என்று சொன்னார்கள். தொழுகை முன்ன பின்னால் அப்பாற்பட்ட பிரச்சனை. ஏன்னா தொழுகைக்கு நேரம் இருக்கு. உதாரணத்துக்கு லொஹருடைய நேரம் வாங்க சொல்லிட்டு வச்சுங்களேன், லொஹருக்கு நேரம் எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா அசருடைய வக்து வருவதற்கு முன்பாக வரைக்கும் நாம் தொழுது கொள்ளலாம். இப்போ மகரிப் இப்போ தொழுதுட்டோம் அப்படின்னா இஷாவுடைய பாங்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த இஷாவுடைய பாங்கு சொல்லிட்டோம்னு சொன்னால் தஹஜ்ஜத் வரைக்கும் இஷாவை தொழுதுக்கலாம். அப்படி தொழுகைக்கு நேரம் இருப்பது இருப்பதால் தொழுகை தாமதப்படுத்தலாமே தவிர பாங்கை தாமதப்படுத்துவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஏனென்று சொன்னால் அது தொழுகை நேரத்தினுடைய முதல் வக்தை குறிப்பதால் நாம் உடனே சொல்ல வேண்டும் என்பதால் தான் இன்றைக்கு நோன்பு திறக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட நாம் நியத்து சொன்னவுடன் பாங்கை சொல்லி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கஞ்சியெல்லாம் ஆசுவாசமாக குடித்துவிட்டு வடையும் கடித்து ருசித்துவிட்டு அதற்கு பிறகு நாம் தொழுகிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுகை நேரம் வந்துவிட்டால் பாங்கை உடனடியாக சொல்லுங்கள் என்று சொன்னதன் காரணமாகத்தான் இந்த அமைப்பு தமிழகம் தமிழகம் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் தொழுகை நேரம் வந்தவுடன் வாங்கு சொல்வது பல காரணங்களுக்கு அது நல்லதாக இருக்கிறது என்பதால் வாங்கை உடனாக சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சகோதர நேரத்தில் கூட அல்லாஹ் சொல்லுவான், கருப்பு கயிறிலிருந்து வெள்ளைக்கயிறு தெரு தெரிகின்ற வரைக்கும் நீங்கள் உண்ணலாம் என்று சொன்ன பொழுது சஹாபாக்களுக்கு விளங்கலை. ஒரு கருப்பு கயிறு ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு வெள்ளை கயிறு ஒன்று போட்டிருந்தாங்க. கருப்பு கயிறு மறைந்து வெள்ளைக்கயிறு தெரிகிற வரைக்கும் அப்படிங்கிற பொழுது அது வந்து ரொம்ப வெளிச்சமாக இருக்காது. சஹாபாக்களுக்கு தெரியாமல் நேரம் கடந்து விட்டது. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இனிமேலிருந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தஹஜ்ஜுத்தில் பாங்கு சொல்வார்கள், அதிலிருந்து சாப்பிடுங்க. எது வரைக்கும் அப்படின்னா அப்துல்லா உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்ணு தெரியாத சஹாபி இரண்டாவது பாங்கு சொல்வார்கள், அது வரைக்கும் நீங்கள் உண்ணலாம் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் நேரத்தை வகுத்து கொடுத்தார். என்று சொன்னால் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு என்பது தொழுகை நேரம் வந்துவிட்டது என்பதை குறிப்பதற்காக குறிப்பதற்காக சொல்லப்படக்கூடிய பாங்கு என்று சொல்லி சஹாபாக்களுக்கு விளக்கம் கொடுத்தார்கள் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே அருமையான மக்களே, வாங்கு சொல்வதென்பது நேரத்தினுடைய முதல் இட நேரத்திலேயே சொல்ல வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. வாங்கு சொல்லக்கூடியவருக்கு மிக மிக உயர்ந்தமான நன்மைகள் இருக்கிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் எல்லா பள்ளிவாசல்களிலும் இன்றைக்கு நோன்பு திறக்கக்கூடிய நியத்தை சொல்லிக் கொடுத்த பிறகு உடனடியாக வாங்க சொல்லப்படுகிறது என்று சொன்னால் காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய அந்த வாழ்க்கை வழிமுறைகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு உத்தரவும் நமக்கு வந்ததால் நாம் அப்படி செய்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எதை கேட்டோமோ சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.